இப்போது பீர்க்கங்காய் துவையல் துவரம்பருப்பு போட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen.
துவரம்பருப்பு நாலு டீஸ்பூன், காஞ்ச மிளகா நாலு, தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் கட்டி பெருங்காயம், ஒரு பத்து கருவேப்பிலை. இதை எல்லாத்தையும் முதல்ல கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கலாம். வாணலியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். முதல்ல பெருங்காயம் சேர்க்குறேன். பெருங்காயம் கொஞ்சம் பொரிஞ்ச அப்புறம் பருப்பு இதெல்லாம் சேர்க்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சிட்டு இப்போ க துவரம் பருப்பு சேர்க்கலாம். இதோட காஞ்ச மிளகாயும் சேர்க்குறேன். பருப்பு பொன்னிறமாக ஆற வரைக்கும் இதை வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வறுக்கணும். துவரம் பருப்பு இப்போ நல்லா பொன்னிறமாக ஆயிடுத்து. இப்போ தேங்காய் துருவலையும் கருவேப்பிலையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வாசனை வர வரைக்கும் வதக்கினா போதும். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நிமிஷம் அப்படி திருப்பி விட்டால் போதும். ஒரு நிமிஷம் இதை வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கால் கிலோ பீர்க்கங்காய் எடுத்துட்டுருக்கேன். அதில் இந்த மாதிரி கூராக இருக்கிற போர்ஷன் எல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாணலியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பீர்க்கங்காயை இதில் வதக்கிக்கணும். தொகையலுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரத்தில் அதுவே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும். நடுவு நடுவில் இந்த மாதிரி திருப்பி விடணும். காயோட தன்மையை பொறுத்து கொஞ்சம் அதிகமாக கூட ஆகும், டைம் ஆகும் வேகிறதுக்கு. பீர்க்கங்காய் இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கு, அதனால சீக்கிரமாக வதங்கிடும். பீர்க்கங்காய் நல்லா சாஃப்டாக வதங்கிடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடு ஆறினப்புறம் முதல்லையே வறுத்து வச்சிருக்கிற அந்த பருப்பு மிளகா அதோட இதையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். முதல்ல மிக்சி போடும்போது இந்த பருப்பு மிளகா இதை தேங்காய் இதெல்லாம் முதல்ல போட்டு ஒரு ஒரு தடவை திருப்பிக்கலாம். பருப்பு வந்து ஒன்று ரெண்டாக உடையணும். இந்த தொகையலுக்கு புளி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. புளி சேர்க்காமையே இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீர்க்கங்காயும் இதோட சேர்த்து போட்டால் பருப்பு வந்து பவுடர் ஆகாமல் அப்படியே இருக்கும். அதனால தனியாக போடணும். இதை முதல்ல கொஞ்சம் அரைச்சப்புறம் அதை சேர்த்து அரைக்கணும்.
பருப்பு வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடையிற மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ பீர்க்கங்காயையும் சேர்த்து மிக்சியில் போடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம் இதில். இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக நெய் சேர்த்து தாளித்து போடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த தொகையல் வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டோடு நல்லாயிருக்கும்.
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.